வணக்கம் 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 and welcome to Chandru properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதுவும் லோ பட்ஜெட்லிங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றியுமே பச்சை பசேன்னு இருக்குதுங்க. நிலத்தடி நீர் மட்டும் நல்லா இருக்குது. கிணறு, போரு, அது போக மின்சார வசதியோடு இந்த இடம் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம்னு பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோட்டங்கள் மட்டும் இல்லாமல் காலி இடங்கள், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தேடி தேடி போட்டிருக்கோங்க. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் 4 லட்சத்துல நிறையா போட்டிருக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே போட்டுருக்கோம். திருச்சி, திண்டுக்கல், கரூர், தேனி, திருநெல்வேலி இந்த மாதிரி எல்லா பக்கத்துலேருந்துமே போட்டுட்ருக்கோங்க. நம்மளோட சேனலில் போயிட்டு பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக பிரிச்சும் அந்தந்த வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் போய். சரி வாங்க இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 13 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஏக்கர் 30 சென்ட் இருக்குதுங்க. இந்த 5 ஏக்கர் 30 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. சுற்றியுமே பாருங்கள் தென்னை மரங்கள் நிறையா இருக்குது. நடுவுலையும் மற்ற விவசாயமும் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. கிணறு, அது போக போர் ஒரு பக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மின்சார வசதி, ஃப்ரீ சர்வீஸும் உங்களுக்கு இந்த இடத்துக்கு அமைஞ்சிருக்கு. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் தென்னந்தோப்புலாம் இருந்தால் சொல்லுங்கன்ட்டு, விவசாயம் பண்ணுற மாதிரி உள்ளே சின்னதாக விவசாயம் பண்ணுறதுக்கும் கேட்டிருந்தீங்க. நீங்களே ஃபார்ம் ஹவுஸும் இதுக்குள்ளேயே வச்சு கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி கூட இது பண்ணிக்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வையம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், டைட்டில் இருக்கும். அப்படி இல்லாட்டி மோருன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ரெண்டையுமே தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றினா முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம். எல்லா மரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ந்த மரங்களாக இருக்குது. நல்ல வருமானம் வந்துருக்கக்கூடிய ஒரு பூமியாகவும் இருக்குதுங்க. திருச்சி மாவட்டத்தில் வையம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. மரத்தில் பார்த்தீங்கன்னா காய்களும் நிறைய வச்சுருக்குது. ஒரு ஏக்கர் 13 லட்சம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மொத்தமாக 5 ஏக்கர் 30 சென்ட் இருக்குது. இன்னும் உட்காந்து பேசி இன்னும் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இல்லைனா பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.